Tamil Tutorials World நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம passport size ஃபோட்டோவை நம்ம எப்படி 5 ரூபாய்க்கு வாங்கலாம் அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். நம்ம வந்து கடையில் போய் நம்ம எடுத்தோம்னா அவங்க வந்து கேமரா, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரிஜினல் ஃபோட்டோ சைஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலர் கரெக்ஷன், இது எல்லாத்துக்கும் சேர்த்து பார்த்திங்கன்னா 60லேருந்து 65 ரூபா வரைக்கும் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. நம்மளே ஓனாக ஒரு இமேஜ் எடுத்து அதை நம்ம வந்து passport size ஃபோட்டோவை கன்வெர்ட் பண்ணி நம்மளே ஃபில்டர் பண்ணி நம்ம கொண்டு போய் கொடுத்தோன்னா பார்த்திங்கன்னா மினிமம் வந்து 5 ருபீஸ் தான் வாங்குவாங்க, அதுக்கு மேலே வாங்க மாட்டாங்க. ஸோ அதை நம்ம வந்து எப்படி நம்ம வந்து டிசைன் பண்ணுறது அதை பற்றி நான் டீட்டெயில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லைன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிக்சரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இது வந்து mobile இல் எடுத்தது. இந்த பிக்சரை தான் நம்ம வந்து passport size ஃபோட்டோவாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து ஏற்கனவே photoshopல CS6ல் பார்த்துருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து CCலையும் பார்த்துடலாம். ஸோ இதுக்கு வந்து நிறையா வழிகள் இருக்குது. குயிக் செலெக்ஷன் டூல் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லாட்டினா பார்த்தீங்கன்னா pen tool நம்ம வந்து செலக்ட் பண்ணி நம்ம வந்து இமேஜை மட்டும் நம்ம வந்து தனி லேயராக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். நம்ம வந்து pen tool எப்படி யூஸ் பண்ணுற வீடியோவும் நான் வந்து ஏற்கனவே போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே வந்து தனி லேயராக நான் வந்து சேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பேக்ரவுண்ட் ஃபுல்லாக நமக்கு வந்து எம்டியாக இருக்குது. நம்ம பிக்சர் மட்டும் நமக்கு வந்து தனியாக இருந்தால் போதும். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கிரேடியன்ட் டூல் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து நியூ லேயர் ஒன்று நான் க்ரியேட் பண்ணிக்கிட்டேன். கண்ட்ரோல் ஷிஃப்ட் என்ன நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து நியூ லேயர் வந்து ஒன்று க்ரியேட் ஆயிரும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரேடியன்ட் டூல் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கலரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து passport size photo வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா ப்ளூ தான் கொடுப்பாங்க. ஸோ நம்ம அதையே கொடுத்துக்கலாம். ஸோ கலர் பிக்கர் டூல் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு ப்ளூ கலர் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிரைட்டாக கொடுத்துடாதீங்க, நார்மலாக இருந்தாலே போதும். இப்போ நான் வந்து ப்ளூ கலர் நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன் பேக்ரவுண்டுக்கு. ஸோ அதிகமாக இருந்தால் நம்ம வந்து ஒப்பாசிட்டி கம்மி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து ஜஸ்ட் நான் இன்னும் கொஞ்சம் பிரைட்னஸ் நான் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன், டல்லாக இருக்குது. இன்க்ரீஸ் மட்டும் நீங்கள் வந்து ஓகே கொடுத்துருங்க. ஸோ இப்போ ஜஸ்ட் நீங்கள் வந்து ட்ராக் பண்ணிங்கன்னா போதும், நமக்கு வந்து ஃபுல் பேக்ரவுண்ட் நமக்கு வந்து ப்ளூ கலரில் சேஞ்ச் ஆயிரும். இப்போ நான் இமேஜோட சைஸ் நான் குறைச்சிட்டு ட்ராக் பண்ணுறேன். ஸோ டாப்லேருந்து நீங்கள் வந்து பாட்டம் வரைக்கும் நீங்கள் வந்து ஜஸ்ட் ட்ராக் பண்ணிங்கன்னா போதும். இப்போ நம்ம வந்து லேயர் வந்து டாப்பில் இருக்குது, இதை நம்ம வந்து பாட்டத்துக்கு கொண்டு வரணும். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ட்ராக் பண்ணிங்கன்னா போதும், நமக்கு வந்து இமேஜ் வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ நம்ம வந்து கிராப் டூல் நம்ம வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து இமேஜை வந்து passport size ஃபோட்டோவுக்கு நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கிராப் டூல் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு நம்ம வந்து passport size ஃபோட்டோவுக்கு நம்ம வந்து கட் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் நீங்கள் வந்து கட் பண்ணிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து அப்படியே ஃபிட் ஆயிரும். இப்போ நான் வந்து செலக்ட் பண்ணிட்டேன். என்டர் ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம். சேவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து JPG ஃபார்மெட்டில் சேவ் பண்ணால் போதும். இப்போ நான் வந்து passport அப்படிங்கிற ஃபோல்டர் நான் வந்து கிரியேட் பண்ணிக்கிறேன்.
ஸோ இந்த ஃபோல்டருக்குள்ளே இப்போ நான் ஃபைல் நேம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் நான் கொடுக்குறேன். ஸோ சிங்கிள் இமேஜ் தான் வச்சுருக்கோம். நான் சிங்கிள்னு கொடுத்துட்டு JPG ஃபார்மேட்டுக்கு நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ணிட்டு சேவ் கொடுத்துருங்க. ரெசல்யூஷன் வந்து நீங்கள் ஃபுல்லாகவே கொடுத்துருங்க, 12 கொடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு இது தேவையில்லை, நான் வந்து நோ கொடுத்துட்றேன். நமக்கு வந்து இந்த பிக்சர் வந்து இப்போ க்ளோஸ் ஆயிரும். ஸோ இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா திரும்பவும் நீங்கள் வந்து அதே இமேஜ் ஓப்பன் பண்ணுங்கள். சிங்கிள் அந்த இமேஜ் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் கொடுத்துருங்க. ஸோ இது வந்து JPG ஃபார்மேட்டில் தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து இதை தான் நம்ம வந்து passport சைஸ் ஃபோட்டோவை நம்ம வந்து கன்வெர்ட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து ஆக்ஷன்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். விண்டோ அந்த மெனுவை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அதில் ஆக்ஷன்ஸ் அந்த மெனுவை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஆக்ஷனோட பிளக்கினை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த ஆக்ஷனை நீங்கள் வந்து டவுன் பண்ணி வச்சுக்க முடியும். லோட் ஆக்ஷன்ஸ் அதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இந்த ஆக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து 8 passport சைஸ்க்கு உண்டான ஒரு ஆக்ஷன் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆட் பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் ஜஸ்ட் அதை டபுள் கிளிக் பண்ணி நம்ம வந்து ஷார்ட்கட்டும் செட் பண்ணிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து F2 நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். Ctrl+F2 நம்ம ப்ரெஸ் பண்ணால் நமக்கு வந்து passport சைஸ் ஃபோட்டோவாக நமக்கு வந்து கன்வெர்ட் ஆகும். கலரும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். நான் வந்து க்ரீன் கலர் நான் செட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் என்ன ஷார்ட்கட் கீ நீங்கள் வந்து செட் பண்ணீங்களோ அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு இந்த மாதிரி வரும். ஸோ நம்ம வந்து அந்த ப்ளூ கலருக்கு நம்ம வந்து இமேஜ் வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் டூல் நம்ம செலக்ட் பண்ணி நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ நான் ஜஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நீங்கள் வந்து ஜஸ்ட் என்டர் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், நமக்கு வந்து அதுவே passport size ஃபோட்டோவாக கன்வெர்ட் ஆயிரும் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ 8 passport size photo வந்திருக்கு. ஸோ இதை நம்ம வந்து ஒரு பென்ட்ரைவில் நம்ம வந்து காப்பி பண்ணி கொடுத்தோம்னா போதும். 5 ருபீஸ் மட்டும் தான் சார்ஜ் பண்ணுவாங்க. இதை வந்து இதையும் நீங்கள் வந்து JPG ஃபார்மேட்டே நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா வந்து 8 passport நான் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து பிரிண்ட் எடுத்ததுக்கப்புறம் நான் வந்து கடையில் வாங்கியிருக்கேன். ஸோ நான் இப்போ வந்து அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். 5 ருபீஸ் தான் எனக்கு சார்ஜ் பண்ணாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்ம வந்து 60 ரூபாயிலேருந்து 65 ரூபா வரைக்கும் நம்ம வந்து கொடுக்க தேவையில்லை. ஜஸ்ட் நமக்கு வந்து 5 ருபீஸ்லேயே வேலை முடியுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.